கடந்த சில நாட்களுக்கு முன்பு நெல்லையில் நடந்த ஆணவ கொலை செய்யப்பட்ட இளைஞர் கவினின் மரணம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கவின் என்ற இளைஞர் வேறு ஒரு சாதியை சேர்ந்த பெண்ணை காதலித்ததற்காக அப்பெண்ணின் சகோதரர் சுர்ஜித் என்பவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை கவினை வெட்டி படுகொலை செய்துவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். நாட்டையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கிய இந்த சம்பவம் குறித்து நடிகை கஸ்தூரி பேசியுள்ளார். எந்த சமுதாயத்தில் ஆணவ கொலை, ஜாதி கொலையும் நடப்பதை நினைத்து வெட்கப்படுகிறேன், வேதனைப்படுகிறேன், வயிற்று எரிச்சலாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றும் எதுவுமே மாறவில்லை என்பதை இந்த சம்பவம் காட்டுகிறது. கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னாடி சௌந்தர்யா சங்கர் விஷயத்தில் நடுரோட்டில் சங்கரை வெட்டி கொலை செய்தார்கள். அதற்கு காரணம் ஜாதி என்ற ஒரே ஒரு விஷயம்தான். கவின் எல்லா வகையிலும் தகுதியுள்ள ஒரு ஆணாக இருந்திருக்கிறார். கவின் பட்டியலினத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் எந்தவித சலுகையும் பயன்படுத்தி அவர் கோல்டு மெடல் வாங்கவில்லை. தன்னுடைய கடினமான உழைப்பாலும் திறமையாலும் கோல்டு மெடல் வாங்கியிருக்கிறார். எனக்கு திருமண வயதில் ஒரு மகள் இருந்தால் நிச்சயம் கவினுக்கு திருமணம் செய்து வைப்பேன். அப்படி ஒரு திறமையானவராக இருந்த கவினை கண்ணுக்கு தெரியாத ஜாதியால் இன்று போட்டு தள்ளிவிட்டார்கள். இன்று ஜாதிக்கு எதிராக பலர் போராடுபவர்கள் எல்லாம் ஜாதியால் பாதிக்கப்பட்டவர்கள்தான். இந்த மாற்றம் இது ஜாதி திமிரால் சுற்றுபவர்கள் மனதில் தான் முதலில் மாற்றம் வர வேண்டும். இரண்டு நாட்களுக்கு முன் ஜாதி கொடுமையால் கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் அனைத்து கட்சிகளிலும் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும் போது அவர்கள் அனைவரும் இதற்கு எதிராக இறங்கி போராட்டம் நடத்தி தங்களுடைய சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இதை யாரும் செய்ய முன்வரவில்லை. இதை கேட்பதற்கு நீ யார் என்று போர்க்கொடி தூக்கி கொண்டு வருவார்கள். இந்த காலகட்டத்தில் கொலை செய்தவர்களை கூட நாம் கேள்வி கேட்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். பெயரிலேயே ஜாதியை வைத்திருக்கும் ஹரிநாடார் நேற்று ஒரு பேட்டி அளித்திருந்தார். அதில் ஆணவ கொலை நடக்கக்கூடாது என்றால் யாரும் காதலிக்காதீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இது எந்த வகையில் நியாயம்? நேற்று கவினின் காதலி சுபாஷினி வீடியோ வெளியிட்டு பேசியிருக்கிறார். அதில் நாங்கள் இருவரும் உயிருக்கு உயிராக காதலித்தோம். கொஞ்ச நாள் காத்திருக்க சொன்னான். ஆனால் எங்கள் காதல் தம்பிக்கு பிடிக்காததால் இப்படி செய்து விட்டான். இப்படியாகும் என்று நான் நினைக்கவே இல்லை. இதோடு இந்த விஷயத்தை விட்டு விடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். எப்படி இந்த விஷயத்தை இத்தோடு விட முடியும்? கவின் உசுறு போயிடுச்சு, சுபாஷினியை எப்படி விட முடியும் என கஸ்தூரி அந்த பேட்டியில் பேசியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.